நிகழ்வை வந்து ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்த் தமிழ்நாடு கிளை வந்து அதில் கோயம்புத்தூர் பிக் சிட்டி என்ன செய்து அதை முன்னெடுக்குது அது அந்த நிகழ்வுக்காகண்டி இங்கே பேசிக்கொண்டிருக்க போகும் தான் இது போன்ற விஷயங்களை நாம் முன்னுக்கு வைத்தோம் குருஜி அவர்கள் அதை இன்னும் அதாவது ஒரு பெரிய செய்தியாக மக்களுக்கு மத்தியில் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க குறிப்பிட்டாங்க அந்த செய்திகளே வந்து என்ன சொல்லிட்டுன்னு சொன்னால் இது ஒரு முன்னெடுப்பாக என்ன செஞ்சிருச்சு உருவாயிடுச்சு நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது ஏன்னா நாங்கள் பல இடங்களில் அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அது கோவையில் அது அது நிச்சயமாக அது தேவை உடையதாகவும் என்ன செய்திருக்குது ஆனால் இது போன்ற மக்கள் மத்தியிலேயே மதிக்கப்படக்கூடியவர்கள் மக்கள் தலைவர்கள் இந்த விஷயத்திற்கு முன்னுக்கு வரப்போகும்போது அதுக்கு ஒரு பெரிய வீரியம் இருக்குங்கிறதுக்குண்டான சந்தேகம் எதுவுமே இல்லை நிச்சயம் இதை மிக விரைவில் முன்னெடுப்பதற்குண்டான வாய்ப்பும் சூழலும் இருக்கிறது இதுக்கு மெயின் காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் ஒன்று இணக்கம் இன்னொன்று ஏழ்மை எளிய மக்களை வந்து அடுத்த தரத்திற்கு அவர்களை உயர்த்து கொண்டு செல்வது கல்வி எம்பவர்மெண்ட்டு எல்லாத்தையும் நம்ம இந்த ரீதியில் கொண்டு செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருப்பதாக உணர்கிறோம் அனைத்து சமய தலைவர்களாக உண்டாகக்கூடி மத நல்லிணக்கத்தை மனித நேயத்தை எவனமாய் வளர்த்து எடுப்பது அதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு நல்ல பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு என்ன நடக்க வேண்டும் சொல்லி சிறப்பாக குறிப்பாக குருஜி அவர்கள் சொன்ன ஆலோசனை வரவேற்கத்தக்கது போற்றத்தக்கது பாராட்டத்தக்கது அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி இந்த காரியத்தை செயல்பட கொண்டு வந்து காவிரி மாவட்டத்திலே இன்னும் தொடர்ந்து இந்த இந்த வளர்ச்சியான மற்ற இடங்களில் பரவுவதற்கான காரியங்களை செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக நான் எழுதி நல்லதொரு என்று கருதி எனவே நான் துதிக்கிறேன் நன்றி சுற்றுக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் சுவாமிஜி சொன்ன மாதிரி இந்த சமுதாயத்தில் நம்ம நல்லது ஒன்று செய்யணுன்னா ஃபஸ்ட்டு வி ஷுட் ஸ்டார்ட் வித் அவர் செல்ஸ் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பாருங்க ஃபாதர் இருக்கார் பாய் இருக்கார் நான் இருக்கேன் சுவாமிஜி இருக்கார் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்தால் தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப் போக முடியும் அதுக்கு சுவாமிஜி ஒரு நல்ல ஒரு சஜஷன் கொடுத்துருக்காரு ஒரு பேரவை ஸ்டார்ட் பண்ணும் நாங்கள்லாம் மந்த்லி ஒன்ஸ் மீட் பண்ணோம் மீட் பண்ணி இந்த சமுதாயத்தில் எப்படி இம்ப்ரூவ் பண்ணும் அவர் சொன்னார் மற்றவங்களை இம்ப்ரூவ் பண்ணுற விட ஃபர்ஸ்ட் நம்மளே இம்ப்ரூவ் பண்ண பார்க்கணும் வி ஷுட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரூவ் அவர் செல்ஸ் அண்ட் தென் கோ டு த நெக்ஸ்ட் லெவல் அதுக்காக ஒரு பிகினிங் ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் சார்பாக எங்கள் குருத்வார சார்பாக நாங்கள் அவருக்கு என்ன சப்போர்ட் இருந்தாலும் கொடுக்க தயாராக இருக்கோம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ இஸ்லாமியனுடைய இந்த ஆழமான அர்த்தமான சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய இந்த நிகழ்வு எல்லா மக்களுக்கும் எல்லா மதத்தவருக்கும் போய் சேர வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமே மதங்களை தாண்டிய ஒன்று இந்த உலகத்தில் உயர்ந்தது இருக்கிறது என்றால் அது மனித நேயம் மட்டும்தான் அந்த மனித நேயத்திற்கு இவர்களைப் போலவே நாம் ஒவ்வொருத்தரும் இதுல கப்பா கட்டாயமாக ஒரு முக்கிய பங்கெடுத்து நாம் இந்த உலகத்தை திருத்துறது அல்லது தேசத்தை திருத்துறது அல்லது ஊரை திருத்துறது எல்லாம் ரெண்டாவது மூணாவதாக வச்சுக்கிட்டு முதல்ல தன்னைத்தான் திருத்தி கொள்வது முதலாவதாகவும் தன்னை தன்னை சார்ந்த குடும்பம் தன்னை சார்ந்த சொந்த பந்தத்திற்கு நாம் யார் என்கின்ற அடையாளத்தையும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டிய நிர்பந்தம் உள்ளது என்ற அங்கீகாரத்தையும் முதல்ல நாம செயல் ரீதியாக கொண்டு போகணுங்கிறது தான் இன்னைக்கு கலந்துரையாடையில் நாங்கள்லாம் எடுத்த ஒரு மிகப்பெரிய உறுதிமொழி அதுதான் அதனால் ஒரு கை ஓசை எழுப்பாது பல கைகள் சேர்ந்தாதான் மிக பலமான ஓசையை கொடுக்க முடியும் ஒரு தனிமனித மாற்றம் சமுதாய மாற்றம் ஆகிடாது நாம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தேர் இழுக்கிற மாதிரி நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவரவர் மதத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மனித நேயத்தை நாம் முன்னெடுத்தோம்னா நிச்சயம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் நம்முடைய தலைமுறையினுடைய எதிர்காலமும் மிகவும் அன்பாக அமைதியாக ஆனந்தமாக பாதுகாப்பாக ஒற்றுமையாக இருப்பது என்பது சந்தேகத்துக்குரிய ஒரே ஒரு செய்தி என்பதை நாங்கள் பதிவு செய்வதில் பெருமையடைகின்றோம் நன்றி நன்றி நன்றி